திரு ops அவர்கள், திரு ttv Dinakaran அவர்கள், திரு செங்கோட்டையன் அவர்கள், இவங்க மூன்று பேரை சுற்றி தான் இந்த அரசியல் வந்து 2026 அரசியல் களம் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸா கவனிக்கப்படுது. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மூன்று பேர்ல யாரு எந்த பக்கம் போவாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இதுல எதிர்பார்க்காத விதமா செங்கோட்டையன் அவர்கள் வந்து vijay பக்கம் அவர்கள் vijay கட்சியில ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்ப இருக்கிறது ttv Dinakaran plus ops அவர்கள். இந்த இருவரும் எது மாதிரியான முடிவுகள் எடுக்க போறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் தான் ரொம்ப உற்று நோக்கி பார்க்க வேண்டியது இருக்கு. ops அவர்கள் ஓப்பனா விஷயம் டிசம்பர் 15 வரையும் காலக்கெடு, இதுக்கப்புறம் நாங்க பண்ண போற விஷயம் வந்து பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டை உருவாக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ttv Dinakaran அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு தவெகவுக்கு சேர்ற ஒரு மனப்பான்மையில இருக்கிற மாதிரி அவர் பேச்சு இருக்கு. பட் அவர் வந்து tvkல தான் சேருவாரு அப்படிங்கிறது உண்மை கிடையாது. அது உறுதிப்படுத்தவும் முடியாது. ஏன்னா அவர் டிஎம்கே கூட சேரலாம், ops அவர்கள் டிஎம்கே கூடவும் சேரலாம். ஏன்னா கடந்த காலங்கள்ல ஏடிஎம்கேல தீவிரமா இருந்த ஏடிஎம்கே சம்பந்தப்பட்ட பேர் வச்சிருக்க நிறைய கட்சிகள் வந்து டிஎம்கே கூட்டணி இருந்திருக்காங்க. எல்லாம் சந்தர்ப்பவாத கூட்டணிகளாகவும் இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன விஷயம் தேவை அப்படிங்கிற விஷயத்த பார்க்க போனா அது மாதிரி சேரலாம். ஆனா அதுல வந்து vijay கட்சியில சேர்ந்தா அவங்களுக்கு என்ன மரியாதை கிடைக்கும், பிளஸ் அவங்களுக்கு எவ்வளவு தொகுதி கிடைக்கும், அதுல வின் பண்றதுக்கான கெப்பாசிட்டி இருக்கா, இல்ல டிஎம்கேக்கு போனா என்ன மரியாதை கிடைக்கும், அங்க போனா வின் கெப்பாசிட்டி எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத யோசிச்சு தான் நிறைய முடிவுகள் எடுப்பாங்க. செங்கோட்டையன் அவர்கள் தவெகவுக்கு வந்தது காரணம் வந்து டிஎம்கேக்கு போற விருப்பம் கிடையாம தவெகவுக்கு வந்திருக்காரு. ஆனா அதே மாதிரி ops அவர்களும் ttv Dinakaran அவர்களும் கண்டிப்பா இது மாதிரி முடிவு எடுப்பாங்களா, இல்ல எது மாதிரியான முடிவுகள் 2026 தேர்தல் களம் மாற வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இவங்க ரெண்டு பேரும் எடுக்கிற முடிவு வந்து அரசியல் களத்தை மாத்துற விஷயமா கண்டிப்பா இருக்க அதிக வாய்ப்பு இருக்கு.